பப்பாளி பழத்தில் உள்ள மருத்துவ குணங்களை பற்றி அறிவோம். பப்பாளி பழத்தை அடிக்கடி குழந்தைகளுக்கு கொடுத்து வர உடல் வளர்ச்சி துரிதமாகும், எலும்பு வளர்ச்சி, பல் உறுதி ஏற்படும். பப்பாளி காயை கூட்டாக செய்து உண்டு வர குண்டான உடல் படிப்படியாக மெலியும். தொடர்ந்து பப்பாளி பழத்தை சாப்பிட்டு வர கல்லீரல் வீக்கம் குறையும். பப்பாளி பழத்தை தேனில் தோய்த்து உண்டு வர நரம்பு தளர்ச்சி குறையும். நன்கு பழுத்த பழத்தை கூழாக பிசைந்து தேன் கலந்து முகத்தில் பூசி ஊறிய பின் சுடுநீரால் கழுவினால் முகச்சுருக்கம் மாறி முகம் அழகு பெறும். பப்பாளி விதைகளை பாலில் கலந்து சாப்பிட நாக்குப்பூச்சிகள் அழிந்துவிடும். பப்பாளி காயின் பாலை வாய் புண் மேல் பூச புண்கள் ஆறும். பப்பாளி பாலை பசும்பாலுடன் கலந்து சேற்று புண்கள் மேல் தடவி வர சேற்று புண்கள் ஆறும்.